கொரோனா மரணங்களை வைத்து அரசியல் செய்துள்ளது மத்திய அரசு. பாகிஸ்தான் போரை பயன்படுத்தி மறைக்கப்பட்ட 21.5 லட்சம் பேரின் மரணங்கள், இதில் கணக்கில் வராமல் பல லட்சம் மரணங்கள் இருக்கலாம் என்று அதிர்ச்சி பின்னணியுடன் கூடிய பல தகவல்கள் தற்போது வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. 2020ஆம் ஆண்டு உலகையே தவிக்கவிட்ட கோவிட் தொற்றால் நம்மில் ஒவ்வொருவரும் நமது உறவையோ அல்லது நண்பரையோ இழந்திருப்போம். அப்படி இறந்தவர்கள் பலரின் மரணங்கள் பதிவு செய்யப்படவில்லை என்ற அதிர்ச்சி தகவல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பாகிஸ்தான் போர் சூழலை பயன்படுத்தி மத்திய அரசு இந்த தரவுகளை மறைக்க முயன்றுள்ளது. ஆம், பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பது போன்ற சூழல் உருவான போது 2021ஆம் ஆண்டு, அதாவது கொரோனா நேரத்தில் எத்தனை மரணங்கள் நிகழ்ந்துள்ளது என்பது குறித்தும் 3 முக்கிய தரவுகளை மத்திய அரசு வெளியிட்டது. அதில் ஒன்று CMR வெளியிட்ட தரவு. இந்த தரவுகள் வழக்கமாக 2 ஆண்டுகள் இடைவெளியில் வெளியிடப்படும். ஆனால் மிகவும் தாமதப்படுத்தப்பட்டு 4 ஆண்டுகள் கழித்து, அதுவும் மீடியா கவனம் மொத்தமும் பாகிஸ்தான் போர் சூழல் மீது இருந்த போது இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தரவுகள் படி பார்த்தால் கொரோனா காலகட்டத்தில் இந்தியாவில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மிகவும் அதிகமாக இருந்துள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. இதில் முறைகேடு நடந்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. கொரோனா காலகட்டத்தில் மீடியாக்களில் அதிக அளவில் வெளியான வீடியோக்களில் கொத்து கொத்தாக எரிக்கப்பட்ட சடலங்களின் காட்சிகளே அடங்கும். அத்தனை உயிரிழப்புகள் இருந்த போதும் மத்திய அரசு கொரோனாவால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 5.5 லட்சத்துக்கும் குறைவாகவே உள்ளது என அறிக்கை அளித்தது. எனினும் அந்த காலகட்டத்தில் பல பத்திரிகையாளர்கள் இந்த கணக்கு முறையாக இல்லை என்றும் ஏதோ குளறுபடிகள் இந்த மரண தரவுகளில் இருப்பதாகவும் குற்றம் சாட்டியது. ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத மத்திய அரசு தனது ஆதரவாளர்களை வைத்து தவறை சுட்டிக்காட்டிய பத்திரிகையாளர்களை பிணந்திண்டிகள் என விமர்சனம் செய்து வைத்தது. குறிப்பாக 2021 காலகட்டத்தில் நெறி தவறாத ஊடகங்கள் சில தமிழ்நாடு உள்பட பல மாநிலங்களில் கொரோனா உயிரிழப்புகளை அரசு மறைப்பதாக செய்திகளை வெளியிட்டது. ஆனால் அதற்கான எந்த பதிலையும் அப்போது ஆட்சியில் இருந்த அரசுகள் வழங்கவில்லை. இது போன்ற மரணங்களை அரசுகள் மறைப்பது புதிதல்ல. பல இடங்களில் நிகழ்ந்த மரணங்களை அரசுகள் குறைத்து கொண்டு தரவுகளை வெளியிடுவது வழக்கமாகிவிட்டது. உதாரணமாக மலக்குழியில் இறங்கி உயிரை விடுபவர்கள் எண்ணிக்கை தற்போதும் குறைத்துதான் காட்டப்படுகிறது இந்த அரசுகளால். இது சம்பந்தமாக பல அமைப்புகள் ஆய்வு செய்து பல ஆதாரங்களை வெளியிட்ட போதும் அரசு அதை கண்டுகொள்ளவில்லை. சரி, இந்த கொரோனா மரணங்களில் என்னதான் நடந்தது? 2021 காலகட்டத்தில் கொரோனா பேரிடரை மிக அருமையாக கையாண்டவர் பிரதமர் மோடி என முக்கிய செய்தி நிறுவனங்கள் செய்திகளை அடுக்கி வந்தன. அதேவேளை மத்திய அரசும் 2021ஆம் ஆண்டு 3.5 லட்சம் மரணங்களை மட்டுமே கொரோனாவால் இந்தியா சந்தித்துள்ளது என்றும் கூறிக்கொண்டது. ஆனால் பாகிஸ்தான் போர் சூழலை பயன்படுத்தி இப்போது வெளியான அறிக்கை முன்னே கூறிய அனைத்தையும் பொய் என உறுதிப்படுத்திவிட்டது. சரியாக சொல்ல வேண்டும் என்றால் வழக்கமாக இறப்பு விகிதத்தை காட்டிலும் 20 லட்சம்
கூடுதல் மரணங்களாக இருக்கலாம்.
2021 காலகட்டத்தில் நிகழ்ந்துள்ளது தெரிய வந்துள்ளது.
இந்தியாவின் கொரோனா மரணங்களில் நம்பகத்தன்மை இல்லை என்பதை சுட்டிக்காட்டி அந்த காலகட்டத்திலேயே சென்டர் ஃபார் குளோபல் டெவலப்மெண்ட் அமைப்பு, BBC போன்ற சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டிருந்தது. அதில் 6 மடங்கு முதல் 10 மடங்கு வரையிலான குறைவான எண்ணிக்கையிலே கொரோனா மரணங்கள் குறித்து இந்திய அரசு பதிவு செய்துள்ளது என குறிப்பிடப்பட்டிருந்தது. சொல்லப்போனால் உலக சுகாதார அமைப்பும் கூட கொரோனா தாக்கம் குறைந்த பிந்தைய காலத்தில் எடுத்த ஆய்வின்படி இந்தியாவில் 2021ஆம் ஆண்டு கொரோனாவால்
45 லட்சம் பேர்
உயிரிழந்திருக்கிறார்கள் என தெரிவித்திருந்தது. ஆனால் மத்திய அரசோ இந்த கணக்கெடுப்பு முறையான தரவுகளை கொண்டிருக்கவில்லை என அந்த அறிக்கையை நிராகரித்தது. இந்த சூழலில்தான் தற்போது 4 ஆண்டுகள் தாமதப்படுத்தப்பட்டு கொரோனா காலத்தில் நிகழ்ந்த மரணங்கள் குறித்த அறிக்கையை மத்திய அரசு பாகிஸ்தான் போர் சூழலுக்கு நடுவே வெளியிட்டுள்ளது. கொரோனா ஊரடங்கு காலத்தில் விளக்கை ஏற்றுங்கள், கொரோனாவை விரட்டுங்கள் என்றும், கோகோ கொரோனா என பாத்திரங்களை தட்டி உரக்கச் சொல்லுங்கள் என்றும் பிரதமர் பிரச்சாரம் செய்தார். அப்படி சிறப்பாக கொரோனாவை வீழ்த்திய மோடி தலைமையிலான அரசு தற்போது வெளியாகியுள்ள CRS அறிக்கையில் உலகத்தையே ஏமாற்ற எவ்வாறெல்லாம் முயன்றுள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. இப்போதும் கூட அரசு இந்த கூடுதல் மரணங்கள் விவகாரம் தொடர்பாக அந்த நேரத்தில் பதிவு செய்யப்படாத மரணங்களாக இவை இருக்கலாம் என புதிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறது. வழக்கமாக இந்தியா போன்ற நாடுகளில் தோராயமாக 20% வரை பதிவு செய்யப்படாத மரணங்கள் நிகழ்கிறது. அப்படி இருக்க இத்தனை லட்சம் மரணங்களை அந்த கணக்கில் கொண்டு சேர்த்து கொள்ள முடியாது என்பது அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடியதே. அந்த நேரத்திலேயே ICMR இந்திய மெடிக்கல் கவுன்சில் ஒரு அறிவுறுத்தலை வெளியிட்டிருந்தது. அதில் கொரோனா அறிகுறிகள் இல்லாமல் உயிரிழந்தாலும் அந்த நபர் கொரோனா பாதிப்பால் இறந்ததாகவே அறிவிக்க வேண்டும். மேலும் கொரோனா பாதிப்பு இல்லை என பரிசோதனையில் தெரிந்து கொரோனா அறிகுறிகளுடன் கூடிய மரணமாக இருந்தால் கொரோனா மரணமாக இருக்கலாம் என பதிவு செய்யப்பட வேண்டும். இப்படியான அந்த அறிக்கையை எந்த மாநில அரசும் அந்த நேரத்தில் பின்பற்றவே இல்லை. தி லான்செட் என்ற சர்வதேச அறிவியல் பத்திரிகை நிறுவனம் கூட இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தது. அதில் கொரோனா உயிரிழப்புகள் குறித்து மோடி அரசு முற்றிலுமாக உண்மையை மறைத்துள்ளது. சொல்ல போனால் மோடி அரசின் கொரோனா மரணம் தொடர்பான தரவுகளை நம்பவே முடியாது. 2014 பாஜக ஆட்சிக்கு பின் பத்திரிகை சுதந்திரம் முழுவதுமாக பறிக்கப்பட்டுள்ளது. இந்து அல்லாதவர்களின் குரல்கள் ஒடுக்கப்பட்டுள்ளது என அந்த பத்திரிகை செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருந்தது. இந்தியா மட்டுமில்லாமல் உலகளவில் கொரோனா மரணங்கள் குறித்து வெளியாகியுள்ள உயிரிழப்புகள் எண்ணிக்கையில் பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அவை எதுவும் இந்தியாவை போல் பேரு அதிர்ச்சிகளை கிளப்பவில்லை. ஆட்சி அரசியலுக்காக பேரிடர் காலத்தில் உயிரிழந்தவர்களின் கணக்கில் கை வைத்து மோசடி செய்துள்ளது வேதனைக்குரியது. இனியாவது இது போன்ற பொய்யான தரவுகள் எந்த துறையிலும் இருக்கக்கூடாது.
சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சமூக நெறியை ஒன்றிணைந்து பாதுகாப்போம்.